ம் ஹாய்ங்க.
ஹாய்ங்க, நாங்கள் தான் உங் நாங்கள் தான் உங்கள் Karthi Kavitha. நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து புதுசாக ஒருத்தவங்க வீடு கட்டிகிட்டு இருக்கிறாங்க. அது யாருன்னு சொல்லிவிட்டு நீங்கள் வீடியோக்குள்ளே முழுசாக போய் பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
உங்களுக்கே தெரியும் யார் வீடு கட்டிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு.
ம் பாத் ஆ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இங்கே பாருங்க, ரெண்டு பேரும் ஸ்கூல் கிளம்பிட்டாங்க. ஹரி மூஞ்சி காட்டு. ரெண்டு பேரும் ஸ்கூல் கிளம்பிட்டாங்க. வெளியில் பாருங்கள் மழையை. நேற்றுலேருந்து நச நசன்னு தூறிக்கிட்டே தான் இருக்குது. பாருங்க துணி அங்கே துவைச்சி போட்டது அங்கே காஞ்சிட்ருக்குதா, இங்கே போட்டது உள்ளுக்குள்ளே எல்லாம் தூக்கில் காஞ்சிட்ருக்குதா, இன்னும் மேலே மாடியிலையும் காயுதுங்க. ஆனால் ஹரிக்கு வந்து ஹாலிடேன்னு சொல்லி மெசேஜ் அனுப்பிட்டாங்க. இப்போ தான் அனுப்புனாங்க. ஆனால் எங்கள் ஹரி நான் இன்றைக்கி ஸ்கூலுக்கு போயே ஆவேன்னு சொட்டை எடுத்து மாட்டி நின்றுட்டுருக்குறான்.
ஆனால் மற்ற நாளில் வந்து நான் போகவே மாட்டேன் அப்படிமா.
மற்ற நாள் போக சொன்னால் கூட நான் போகல, இன்றைக்கி லீவு, மூணு நாள் லீவு சொல்லிட்டு வந்துட்டேன் அப்படின்னுவான்.
ஆ
இன்றைக்கி ஹாலிடேன்னு மெசேஜ் அனுப்பிட்டாங்க, அப்பயும் நான் போகிறேன் அப்படின்ட்டு சொட்டரெல்லாம் போட்டு ரெடியாக உட்காந்துருக்குறான். ஹரி ஏதாவது பேசுகிறியா? ஏன் டீச்சர் திட்டுவாங்களாம்மா? போ பேசுனா டீச்சர் திட்டுவாங்களா? சரி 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 பாப்பா, ஸ்கூல் கிளம்பிட்டியா?
ம் கிளம்பிட்டம்மா.
ஆ சரி, பாய் சொல்லுங்கள், வேன் வந்துருச்சுங்க. ஹரி என்ன பண்ணுற? சாப்பிட்டு இருக்கானாம்மா. ஸ்கூலுக்கு காலையில் டிஃபனுக்கு சாப்பாடெல்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி விட்டேன். அப்புறம் ஹாலிடேன்னு சொல்லிவிட்டு மெசேஜ் அனுப்பி விட்டாங்க. அதனால் ஸ்கூலில் எப்படி சாப்பிடுவானோ அதே மாதிரி டவல்லாம் விரித்து விட்டு, ஆ நாளைக்கு லீவு, டவல்லாம் விரித்து விட்டு எடுத்து வச்சு சாப்பிட போகிறான் நம்மங்க. ஸ்கூலில் இப்படி தான் சாப்பிடுவியா? ஆ ஆ சொல்லு. ஆஹா ஆ இழுத்து வச்சு சாப்பிடுவியா? டவல் நல்லா இழுத்து வச்சுக்கோ கிட்ட. இங்கே பாருங்க, நானும் மாவாட்டிகிட்டு இருக்கிறேன், ஹரி சாப்பிட்டுட்ருக்குறான். இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சான். எழுந்திரிச்சதே அப்புறம் கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு அப்புறம் சாப்பிட்றான். என்னையெல்லாம் கேட்கவே இல்லை, அவனே எடுத்து வச்சு சாப்பிட்டுட்ருக்குறான். கேக்கு சாப்பிட்டியா? சரி சரி, அவ்வளோதான். மாவு ஆட்டிட்டு இனிமேல் வீடு வாசலெல்லாம் கூட்டி விட்டுட்டு அப்புறம் எல்லாம் கோலம் போடணும் தீபத்துக்கு சாயங்காலம். எல்லாம் இனிமேல் அதுக்கு ரெடி பண்ணணுங்க மாவாட்டி வச்சுட்டு. என்ன சாப்பிட்டுட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
நாங்கள் அல்வா வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோமா.
ஏது அல்வா?
அப்பா வந்து வாங்கிட்டு வந்தாங்க.
அப்பா வாங்கிட்டு வரலைங்க, பக்கத்தில் கோயிலுக்கு போயிட்டு வந்து பிரசாதம் கொடுத்தாங்க. பாப்பா அல்வா சாப்பிட்டுட்ருக்கா, ஹரி நேந்திர சிப்ஸ் சாப்பிட்டுட்ருக்குறான். அப்புறம் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெரிய இலந்தக்காய் சொல்லுவாங்கள்ல, அந்த பெரிய இலந்தக்காய் இருக்குது. ரெண்டு பேரும் ஸ்கூல் விட்டு வந்ததே அந்த வேலை தான் செஞ்சிட்ருக்குறாங்க. நான் வந்து என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, டீ வச்சிட்ருக்குறேன். டீ வச்சு கொடுக்கணும். அப்புறம் எக்ஸாம் வேறு இன்னையிலேருந்து எக்ஸாம் தொடங்கிருச்சு. அதனால் படிக்க ஹோம்ஒர்க் பண்ண இது படிக்க சொல்லணும். ஹரி, உனக்கு என்னைக்கு எக்ஸாமு? நாளைக்கு எக்ஸாமா? படிச்சிட்டியா? என்ன படித்த? ஏ ஆ நீ சாப்
பாருங்க, பாப்பாவை கிளம்பிட்டாங்க ஸ்கூலுக்கு.
தலை சீவி விட்டுட்ருக்குறேன்.
அவ்வளோதான், தலை சீவிட்டுருக்குறாங்க.
ஹரி கிளம்பி ரெடியாக நிற்கிறான்.
டைமு எட்டு அஞ்சாச்சுங்க. நான் ஹரி கிளம்பிட்டாங்க.
இன்னும் சாப்பிட மட்டும் வைக்கணும். தலை சீவி விட்டுட்டு தான் சாப்பிட வைக்கணும்.
இன்னும் சாப்பாடு மட்டும் இன்னும் தலை சீவிட்டு சாப்பாடு போட்டு வச்சு சாப்பிட்டு கிளம்பிடுவாங்க. எட்டரை மணிக்கு வந்துடுவாங்க. வேனு எட்டரைக்கு வந்துடும். ஆ ஏன் பாப்பா எட்டரைக்கு வந்துடுங்க.
ஆமாம், எட்டு.
அப்புறம் அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து புதுசாக ஒரு ரெண்டு பேர் வீடு கட்டிகிட்டு இருக்கிறாங்க.
அது நம்ம வீட்டில் வீடு கட்டுறாங்க,
அதைத்தான் அது எங்கள் வீட்லேயே வீடு கட்டிகிட்டு இருக்கிறாங்க.
வீட்டுக்குள்ளேயே வீடு.
வீட்டுக்குள்ளேயே வீடு கட்டிகிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா இப்போ அது ரெண்டு பேரும் வெளியே போயிட்டாங்க, இன்னும் வரல. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, எல்லாம் கிளியெல்லாம் பாருங்களா, எல்லாம் அந்த காக்காய்க்கு வச்சுருந்தது அரிசி, கோழிக்கு வச்சுருந்த அரிசியெல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்ருக்குங்க. புதுசாக வந்து ரெண்டு பேரும் வீடு கட்டுறதை வந்துங்க காமிக்கிறேங்க. அந்த வீடு வந்து எதில் கட்டுறாங்க அப்படிங்கிறத காமிக்கிறேங்க. இங்கே பாருங்க,
பார்த்துட்டு எப்படின்னு சொல்லு.
இந்த இதில் தாங்க வீடு கட்டுறாங்க. அதில் பாருங்கள், அந்த அந்த நாரெல்லாம் தொங்குது பாருங்கள். அதனால இப்போ ரெண்டு பேரும் வெளியே போயிருக்காங்க. ஆனால் அவிய ஆமாம், அவிய வர்ற வழி பார்த்தீங்கன்னா இந்த ஜன்னல் வழிங்க, இதில் வரும்.
நார் எடுத்துட்டு வரேன்னு போயிருக்காங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா இதுலேயும் வருவாங்க.
சிம்னி ஓட்டையில் வரும்
அந்த சிம்னி ஓட்டுறதுக்கு இதெல்லாங்க அங்கே ஒரு ஹோல்ஸ் இருக்குது பாருங்கள் கிச்சனில், அதுலேயும் வருவாங்க.
கிச்சனில்.
இப்போது வருவாங்க பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், வருவாங்க பாருங்கள். இங்கே இதில் தாங்க வீடு கட்டுறாங்க. இந்த ஃபேனில் இப்போ உட்காந்துருக்காங்க.
கை கழுவு, கை கழுவு.
இந்த வழியைத்தான் வந்ததுங்க, அவைய வந்தது.
சாப்பாடு இருக்கு.
இந்த இதில் தாங்க வர்றாங்க. ஃபேனை லைட்டாக ஆட்டி விட்டு இதில்
அது கட்டுறது நல்லதுக்கா என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
இது கட்டுறது நல்லதா எப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டுக்குள்ளே தான் கட்டுறாங்க, அது நல்லது தான் கவிதா. ஆமாம், அது நல்லதா. அதான் ரெண்டு பேர் இருக்காங்க பாருங்கள்.
சில பேர் சிட்டுக்குருவி கட்டினா நல்லதுன்னு சொல்கிறாங்க.
அரி போட்டு இந்த சேரெல்லாம் இழுத்துக்கிட்டு இருக்காங்க.
உங்களுக்கு எப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க.
எப்படி கவிதா?
கட்டினா நல்லதுன்னு சொல்லி சில பேர் சொல்கிறாங்க. உங்களுக்கு எப்படி உங்களுக்கு எப்படி தெரியும்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதை கமெண்ட் பண்ணுங்க.
இந்த இங்கே இங்கே பாருங்கள், இந்த இது இப்போ இதுக்குள்ளே இருக்கிறாங்க.
இதுக்குள்ளே ஒரு ரெண்டு பேர் வீடு கட்டிகிட்ருக்காங்க. அதுவே ஏற்கனவே வீடு மாதிரி தான் இருக்குங்க. கொஞ்சோண்டு அடைச்சோம்னா வீடு மாதிரி ஆயிரும். இந்தாங்க காணோம், பறந்துருச்சுங்க.
அது ஒன்று மேலே போட்டு
இப்போ பாருங்க, உள்ளே உள்ளே உள்ளுக்குள்ளே இருக்குங்க. இப்போ பாருங்க,
நான் அம்மா வந்துட்டு
அப்படியே இங்கே பாருங்க, எங்கள் பாப்பா மணி எட்டு ஏழு ஆயிடுச்சு, எட்டு இருபது ஆயிடுச்சு.
எட்டு இருபது ஆயுமேங்க. இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்க.
இப்போ தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஸ்கூல் அனுப்புறதுக்குள்ளே இங்கே போதும் போதும்னு ஆயிடுது. அதே எங்கள் ஹரியை சாப்பிட வைக்கிறதுக்குள்ளே ரொம்ப சிரமமாயிருது.
ஆமாம், இந்தா இங்கே பாருங்க,
இன்னமும் சாப்பிடல, சாப்பாடு வேண்டாம் அப்படிங்கிறான்.
இங்கே பாருங்க, காணோன்னு கத்துதுங்க. ஆனால் எங்கள் ஹரி வந்துங்க இந்த சேரையெல்லாம் இழுத்துங்க, சத் அதையும் இதையும் பண்ணி அதை எப்படியோ வெளியே துரத்தி விட்டுட்டே இருக்கிறானுங்க.
ஓய் நோக்கு நோக்கிட்டு
ஆமாம், ஆ வந்தான் பாருங்க.
அப்புறம் வந்து அந்த குலுக்கல் சீட்டை பற்றி நீங்கள் எப்படி அந்த சீட்டு போடுறது எப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கேட்டிருக்கிறீங்க. அதுக்கு வந்து நான் ஃபுல் வீடியோ உங்களுக்கு வந்து போடுறேன். அது எப்படி என்னன்னு சொல்லி அந்த அட்டையை காமிச்சு உங்களுக்கு வந்து அந்த வீடியோ நான் போடுறேன். அதில் வந்து உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லிடுறேன். அந்த வீ சீட்டு வந்து எப்படி போடுறது என்னன்னு சொல்லி சொல்லிடுறேன். இங்கே பாருங்கள், ரெண்டு நாள் தான் கோழி கூண்டுக்கு வரல. இந்த வான்கோழி பாருங்கள், இந்த செடியை வந்து ஜாதி முல்லை பூச்செடியை ஒன்றுத்துக்கும் இல்லாத பண்ணிடுச்சுங்க. எல்லாம் நல்லா தழைஞ்சி வந்துச்சு, எல்லாத்தையும் கொத்தி தின்னு பிடிச்சாட்டுக்கு. பாருங்க, மறுபடியும் அடியிலேருந்து துளுக்குது. துளுத்து வந்ததாங்க, அழகாக துளுத்து வந்துச்சு. இப்படி பண்ணிருச்சு வான்கோழி, அழகாக இருந்துச்சு. இது கொழுமிச்சங்காய் எலுமிச்சங்காய் செடியெல்லாம் கொத்தாது. அப்புறம் நம்ம கொய்யா செடி பார்த்திங்கன்னா இவ்வளோ அளவுக்கு வளர்ந்துருச்சு. மழை பெய்யறதுக்கு அதுக்கு சீக்கிரம் பெருசாயிருச்சுங்க. இதையும் கொத்தாதுங்க, ஏன்னா கீழே ஒன்றும் இலை இல்லைல்ல, அதனால் இதையும் கொத்துறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது அப்பயே அதை மூடி போட்டிருந்து நான் எடுக்க வேண்டாம்னு சொன்னேன். இவங்க தான் இருந்துட்டு அதெல்லாம் செடியெல்லாம் கொத்தாது, விட்டுரு, எடுத்து விட்ரு, அப்போ தான் சீக்கிரம் வரும்னாங்க. எடுத்து விட்ட கொத்தும் கடிச்சி தின்றுச்சு, எல்லாம் கொத்திருச்சு அடுக்கு இலையெல்லாம். இங்கே பாருங்க, மணி ஏழு முப்பத்தஞ்சு ஆயிடுச்சு. அப்படியே இங்கே பாருங்கள் எங்கள் அரிய ஸ்கூலுக்கு போகணுன்னு இல்லாத நானும் ஏழு மணிலேருந்து எழுப்புறேன். ரெண்டு பேரும் எப்படி தூங்கிட்டு இருக்கிறாங்கன்னு பாருங்க. வீடு கட்டுறதுக்கு வேறு ஆள் வந்துட்டு வந்துட்டு ஜன்னல் வழியாக பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறாங்க. ஆனால் அந்த சவுண்டு கேட்டு கூட இவங்க ரெண்டு பேரும் எழுந்திரிக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களும் மூணு மட்டும் வந்துட்டு கீச்சு கீச்சுன்னு உள்ளே நின்று எத்தனை சத்தம் போடுறாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் தூக்கமே கிடையாது. ஹரி எழுந்திரி, ஸ்கூலுக்கு போகணுமில்ல.
நான் சொன்னால் கேட்கணுமாமாங்க. ஏன் ஸ்கூலுக்கு போகணும்ல, எழுந்திரி. ஹரி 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 ஹரி, இங்கே பாருங்க, எத்தனை தடவை கூப்பிட்றேன், எங்கேயாவது காதில் போட்டுக்கிறானா? கேட்டால் இதுக்கும் மீறி கூப்பிட்டோம்னா நான் மூணு நாள் லீவு சொல்லிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறான். நேற்று தான் எக்ஸாமே தொடங்கியிருக்குது. ஆனால் இவருக்கு மட்டும் அடிக்கடி மூணு நாள் லீவ் விட்டுறாங்களாமா. கேட்டால் மூணு நாள் லீவு சொல்லிட்டு வந்துட்டேன் சொல்லிட்டு வந்துட்டேன் அப்படின்னே சொல்லிகிட்டு இருக்கிறான். ஹரி இங்கே பாருங்க, முழிச்சிட்டு தான் படுத்துருக்கான், தெரியுதா? ஹரி அப்படி கண்ணை மூடிட்டான். டேய், அவ்வளோதாங்க இந்த வீடியோ முடிஞ்சதுங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கூடு கட்டுறது நல்லதா என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள்.
ம் ஆ பாய்.
பாய்.
அவ்வளோதாங்க இந்த வீடியோ முடிஞ்சதுங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கூடு கட்டுறது நல்லதா என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள்.
ம் ஆ பாய்.
பாய்.